இது Thagaval Thuli விடுகதை பகுதி நாற்பத்தி அஞ்சு. ஒளி தரும் உத்தமன் உருக்குலைவான் அதனாலே. இவன் யார்? மெழுகுவர்த்தி. ஒற்றைக்கால் குருவி இது. உலக்கு முட்டைகள் இடும். இது என்ன? சோளம். ஒற்றை கால் கொண்ட இவன் ஒய்யாரமா ஆடுவான், ஓய்ந்ததும் சாய்ந்துடுவான். யார் இவன்? பம்பரம். ஒரு துறைக்கு இரண்டு தொப்பி. இது என்ன? வறுத்த பட்டாணி. ஓர கழுத்து கொண்டவன் சந்தைக்கு போனானா வேகமா. இந்த ஓரக்கழுத்தன் யார்? சுரைக்காய்.